இன்று ஆண்டின் பொதுக்காலம் 23ஆம் ஞாயிறு. இந்த ஞாயிறுக்குரிய வாசகங்கள் கடவுளுடைய அன்பையும் இரக்கத்தையும் நீதியையும் எடுத்துரைக்கிறது. எசாயா இறைவாக்கினர் வழியாக முன்னறிவிக்கப்பட்டது அதுதான் முதல் வாசகத்திலே. இரண்டாம் வாசகத்திலே திருத்தூதர் எல்லாரையும் சமமாக நடத்த வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். ஆள் பார்த்து செயல்படாமல் கடவுள் பிள்ளையாக எல்லாரையும் சமமாக நடத்த வேண்டும் என்கிறார். நற்செய்தி வாசகத்திலே இயேசு யூதரல்லாத அந்த பகுதியிலே, புற இனத்து பகுதியிலே புதுமை செய்வதை வாசிக்க கேட்டோம். மெசியாவின் வருகை, இயேசுவின் வருகை அன்பையும் மன்னிப்பையும் நீதியையும் கொண்டு வந்தது என்பதற்கு இயேசு செய்த எண்ணற்ற புதுமைகள் மிகுந்த சாட்சி. இன்றைக்கு இயேசுவினுடைய போதனையை, அந்த மெசியா வந்ததனால் மக்களுக்கு கிடைத்த நன்மையை நாம் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு அன்பு, நீதி, இரக்கம், மன்னிப்பு எல்லாம் நம்முடைய சொல்லிலும் செயலிலும் செயல்பட வேண்டும். இந்த செய்தியை மனதில் இருத்திக் கொள்வோம். இந்த நாள் தமிழக மக்களுக்கும் அன்னை கன்னிமரியாளின் பிறப்பு நாளை கொண்டாடுவதிலே மகிழ்ச்சி தருகிறது. திருவழிபாட்டு கால அட்டவணையிலே மரியன்னையினுடைய பிறப்பு இன்றைக்கு கொண்டாடப்படவில்லை என்றாலும் பரவலாக வேளாங்கண்ணி மாதா திருவிழா என்பதனால் எல்லோருக்கும் இந்த நாள் மறப்பதில்லை. அன்னை மரியாள் மெசியாவினுடைய கொடைகளை தன்னிலேயே உள்வாங்கி பிறருக்கு தந்தவர். அவருடைய பாடல் மரியாளின் பாடல் என்று நாம் அழைக்கின்றோமே, அந்த பாடல் எல்லாவற்றையும் தெளிவாக்குகிறது. என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது என்று சொல்லி அவர் கடவுளை புகழ்கின்ற பொழுது கடவுளுடைய அன்பு, நீதி, இரக்கம், மன்னிப்பு எல்லாவற்றையும் அவர் எடுத்துரைக்கிறார். தன் வழியாக கடவுளுடைய மாண்பு வெளிப்படுவதற்கு தான் ஒரு கருவியாக இருந்ததற்கும் நன்றி சொல்கிறார். அன்னை மரியாளுடைய திருவிழா எப்போதுமே நமக்கு மகிழ்ச்சி தருகிற திருவிழா. அவருடைய பிறப்பு விழாவை நினைந்து கடவுளுக்கு அவரை நமக்கு கொடுத்ததற்கு நன்றி சொல்வோம். அவர் மூலம் இறைவனுடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் அன்பையும் பெற்றுக்கொண்டு அவருடைய பரிந்துரையால் நாம் அவரைப் போல் வாழ்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.